அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. இன்று முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருளமுது குடிலில் மதுரையைச் சேர்ந்த தயவாளர்கள் செல்வராஜ் ஐயா, விஜயலட்சுமி அம்மா அவர்களுடைய தவப்புதல்வன் ஹர்ஷித் அவர்களுடைய பிறந்தநாள் மகிழ்வாக ஐம்பது நபர்களுக்கு ரவா கிச்சடி மாலை நேர வழிபாடாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.
அது போயிட்டாங்க.